எல்லா புகழும் இறைவனுக்கே. அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற இரக்கமுடையவன். தீர்ப்பு நாளின் அதிபதியாக அவன் இருக்கின்றான். அவனையே நாம் வணங்க வேண்டும், அவனையே நாம் முன்னோக்க வேண்டும். அதுதான் நேரான வழியாகவும் அது இருக்கும். ஏராளமான பிரச்சனைகள், துன்பங்கள், துயரம், கஷ்டம் எல்லாம் இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் கடந்து போய்கொண்டே இருக்குது. இருந்த போதிலும் அதை எவ்வாறெல்லாம் அவர்கள் தன்னுடைய அறிவுக்கு எட்டியது போல, அவர்களுக்கு அறிவு எந்த அளவுக்கு இயக்கம் பெறுகிறதோ அதன் அடிப்படையிலே அவர்கள் அந்த கஷ்டங்களையும் துன்பங்களையும் வறுமையும் நோயையும் அவர்கள் நீக்கிக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர்களுக்கு தீர்க்க முடியாத நோய் இருக்கின்றன. அந்த நோய் தீர்வதற்குண்டான வழியும் இல்லை, தீர்த்து கொள்ளவும் முடியாத நிலையில் துன்பத்தில் துயரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த குர்ஆன் கூறக்கூடிய ஒரு நோய் நிவாரணம், குர்ஆனிலிருந்து ஒரு நோய் நிவாரணம், குர்ஆன் கூறக்கூடிய உணவு. குர்ஆன் என்ன உணவை அது கூறுகிறது என்று கேட்டால், ஒரு அழகான விதமாக பலவிதமான உணர்வுகளை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். பலவிதமான உணவுகள் கலந்துருக்கும். என்ன செய்வோம் அப்படின்னா, ஒரு உணவு நம்மகிட்ட இருக்குது அப்படின்னா நாம் பலவிதமான காய்கறிகள் வச்சுருப்போம், முட்டை வச்சுருப்போம், கோழிக்கறி இருக்கும், மட்டன் இருக்கும், மீன் இருக்கும், இப்படி பலவிதமான ரசம் இருக்கும், சாம்பார் இருக்கும். இப்படி நம்ம அதிகமாக பலவிதமான உணவுகளை நம்ம சாப்பிட்றோம். அப்பளம், அந்த பொரித்த அப்பளம், பொரித்த மீன், பொரித்த கோழி, இதை மாதிரி பலவிதமான உணவுகளை நாம் உண்டு பழகிட்டோம். இன்றைக்கி ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு வரக்கூடிய இன்றைக்கி என்னெல்லாமோ உணவுகள், உடனடியாக தயார் பண்ணக்கூடிய உணவுகள் நிறைய ஏராளமான வாய்க்கு ருசியாக இருக்கக்கூடிய உணவுகளெல்லாம் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அதெல்லாம் எப்போ அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம், சாப்பிடலாம், அது நம்மளுக்கு ஜீரணமாயிரும். ஒரு மனிதனுக்கு நோய் உருவாகிவிட்டது அப்படின்னா, இந்த மனித நோய்களை நீக்கிக் கொள்வதற்காக சில நேரங்களில் பத்தியம் இருக்கப்படுகிறது. இந்த கஞ்சி தான் குடிக்கணும், இந்த ரவை தான் சாப்பிடணும், இட்லி தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு நாட்டு மருத்துவம் பார்க்கக்கூடியவங்க, இல்லை வீட்டு மருத்துவம் பார்க்கக்கூடியவங்க, சித்தா, யுனானி, இன்னும் ஆங்கில மருத்துவத்தில் கூட சில உணவுகள் கண்டிப்பாக தடுக்கப்பட்டிருக்கு.
எப்போது இயற்கையான உணவுகள் உங்களுக்கு கேடு என்று சொல்லப்படுகிறதோ, இயற்கையான உணவு உங்களுக்கு கேடு அப்படின்னு சொன்னால் இயற்கையே நம்மளுக்கு கண்டிப்பாக கேடாக இருக்கும். ஏன்னா இயற்கையுடைய நிலை இல்லாமல், இயற்கையுடைய இயக்கம் இல்லாமல் நம்மளால் கண்டிப்பாக வாழ முடியாது. இன்றைக்கி என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னால், இயற்கையாக இருக்கக்கூடிய உணவு, பழம் சாப்பிட்டா உங்களுக்கு சுகருக்கு ஒத்துக்காது, இன்னென்ன உணவுகள் சாப்பிட்டா உங்களுக்கு சுகருக்கு ஒத்துக்காது, இந்தந்த உணவுகள் சாப்பிட்டா உங்களுடைய நோய் நிவாரணம் கிடைக்காது என்று இயற்கையாக உருவாக்கக்கூடிய தண்ணியாக இருக்கட்டும், மழை தண்ணியாக இருக்கட்டுமே, அந்த மழை தண்ணி கூட நமக்கு ஒத்துக்காது. ஆற்றுல ஓடக்கூடிய தண்ணி கூட நமக்கு ஒத்துக்காது. நம்ம வந்து ஒன்று கொதிக்க வச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது அறிவை சார்ந்து. அது நீங்கள் குடிங்க, அது நன்மையாக இருந்தால் குடிங்க, அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லைங்க, தடுக்கவே இல்லை. அது நன்மையாக இருக்குமே ஆனால் குடிங்கள். ஆனால் அதுதான் நன்மை என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. உங்களுக்கு பச்சை தண்ணி ஒத்துக்காதா, நீங்கள் சுடு தண்ணியை குடிங்க. ஒத்துக்கிறவங்களுக்கு அந்த பச்சை தண்ணி போதுமானது. அதுவே எல்லா மனிதர்களுக்கும் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கோம் பார்த்தீங்களா, அப்படி அல்ல. உங்களுக்கு சுடுதண்ணி உங்களுக்கு ஒத்துக்கும், இல்லை சுடுதண்ணி தான் எனக்கு ஏற்றுக்கொள்ளும், என் உடம்பு அப்படித்தான் ஏற்றுக்கொள்ளுது என்று சொன்னால் நீங்கள் சாப்பிடுங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் சுடுதண்ணி தான் நல்லது என்று சொல்லும்போது கண்டிப்பாக இது தவறாக இருக்கின்றது. அதனால் எந்த ஒரு இயற்கையாக இருந்தாலும் அந்த இயற்கையை நாம் மாற்ற முடியாது. இயற்கைக்கு எதிராக நாம் நினைச்சக்கூடாது, நம்மளால் வாழவும் முடியாது. எப்போது இயற்கைக்கு எதிராக நம்ம வாழ ஆரம்பிக்கிறோமோ இப்போ நம்ம தீர்த்து கொள்ள முடியாத நோய்கள் நமக்கு கண்டிப்பாக உருவாகிறது. அதே போன்று குர்ஆன் கூறக்கூடிய உணவு, உங்களுக்கு அந்த குர்ஆன் கூறக்கூடிய யார் குர்ஆனை வேதமாக ஏற்றுக்கொண்டு இருக்க, இன்னைக்கு யாரோ மனிதர்கள் எழுதக்கூடிய பல புத்தகங்களை கொண்டுதான் என்ன செய்யப்படுகிறது, மருத்துவம் என்ற பெயரில் அந்த உணவு, இந்த உணவு, இந்த மருந்து என்று சொல்லப்பட்டு அதை வந்து சாப்பிட்டு கொண்டு நோயை நீக்கிக் கொள்ளாமல் நினைக்க, கண்டிப்பாக எவர் ஒருவருக்கும் நோய் நீக்கப்படவில்லை. தற்காலிகமாக செயல்படுகிறதை தவிர உங்கள் நம்பிக்கையின் அடிப்படையிலே, உங்களுடைய ஆதங்கத்தின் அடிப்படையிலே, உங்களுடைய வேதனை அடிப்படையிலே தற்காலிகமாக அது நமக்கு கொண்ட சுகம் கிடைக்கிறதே தவிர நிரந்தர தீர்விற்கான கண்டிப்பாக நிரந்தர தீர்வில்லை. இந்த குர்ஆன் கூறக்கூடிய நோய் நிவாரணம் சொல்லக்கூடிய அந்த உணவானது நிரந்தர உணவாக இருக்கும். நீங்கள் இதை கொஞ்சம் கேட்பதற்கும் கொஞ்சம் வந்து சிந்திப்பதற்கு கொஞ்சம் பார்ப்பதற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். காரணம், நோயுள்ள மனிதர்கள் ஒவ்வொருவர்களுக்கும் இந்த குர்ஆன் ஒரு தீர்வை நமக்கு கொடுக்குது. காரணம், எதையுமே செய்து பார்க்காமல், எதையுமே செயல்படுத்தாமல், எதையுமே நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளாமல், எதையுமே நம்பிக்கை கொள்ளாமல் இந்த பூமியில நம்ம கண்டிப்பாக வாழவே முடியாதுங்க. வேதம் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொன்றும் இன்னைக்கு பல கோடி மக்கள்கள் இதை வந்து இந்த குர்ஆனை வேதம் என்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அது சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அது ஆறுதல் அளிக்கக்கூடியதாகவும் இருக்குது, அது ஒரு நிம்மதி அளிக்கக்கூடியதாக இருக்குது, நிவாரணமாகவும் கண்டிப்பாக அது விளங்கி இருக்குது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதன் அடிப்படையில் அத்தியாயம் வந்து 2ல் அத்தியாயம் 2ல் வந்து 61வது வசனம். அந்த வசனம் வந்து பெரிய நீண்ட வசனம். அது ஒரு விதத்தை நம்மளுக்கு சொல்லி காட்டுகிறது. என்ன சொல்லி காட்டுகிறதுன்னு சொன்னால், உணவு சாப்பிடக்கூடிய நிலையை சொல்லி எப்படிப்பட்ட உணவை இந்த மனிதர்கள் சாப்பிட வேண்டும் என்று அங்கு சொல்லப்படுகிறது. அப்படி சொல்லப்படும் போது அது ஒரே விதமான உணவு சொல்லுது. அத்தியாயம் வந்து 2ல் அல் பகரான்னு சொல்லக்கூடிய அத்தியாயம் 2ல் 61வது வசனம் என்ன பேசுகிறது என்று சொன்னால், இன்னும் ஒரே விதமான உணவை நாங்கள் சகிக்க மாட்டோம். அப்ப இறைவன் ஒரே விதமான உணவை அவர்களுக்கு கொடுக்கின்றான். இறைவன் ஒரே விதமான உணவை அங்கு கொடுக்கப்படும் போது ஒரே விதமான உணவு தான். இப்போ வந்து நீங்கள் வந்து கோழிக்கறியை வந்து ஒரே விதமாக நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஒரு மீன் இருக்குது அப்படின்னா அது உணவாக நீங்கள் எடுத்துக்கலாம். மட்டன் இருக்குது, அதை உணவாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து இப்படி வந்து கடைகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்களையும் நீங்கள் என்ன செய்யலாம், வாங்கியோ சமைச்சோ நீங்கள் ஒரே விதமான உணவாக நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இந்த காய்கறின்னு சொல்லக்கூடிய கலவையான பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் ஒரே உணவாக நீங்கள் சாப்பிட முடியாது. உணவுக்கு வேண்டாம் என்ன செய்யலாம், நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். உணவுக்கு வேண்டாம். இப்போ குழந்தைகிட்ட கேளுங்க, மீன் சாப்பிடுவோமா? ஆ, ரொம்ப பிடிக்குது. சரி, கோழிக்கறி சாப்பிடுவோமா? ஆ, அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெரைட்டி வெரைட்டியாக அது கிடைக்கிறதுனால அது ஆசைப்படுவாங்க. ஆனால் போய் கத்திரிக்காய் சாப்பிடுவோமா, இல்லை வெண்டைக்காய் சாப்பிடுவோமா, இல்லை புடலங்காய் சாப்பிடுவோமானா வீட்டை விட்டு யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, வெளியே வர மாட்டார்கள். அப்போது ஒரே விதமான உணவுன்னு ஏன் சொல்லப்படுகிறதுன்னு சொன்னால், கலவை இல்லாத உணவு. அதை நீங்கள் நாள் கடந்த நாள்பட்ட நோயாளியாக இருந்தால் நீங்கள் இதை நம்பிக்கை கொண்டு அத்தியாயம் 2ல் இறைவன் தான் சொல்கிறான் என்ற அடிப்படையில் அந்த 2ல் 61வது வசனத்தை நாம் புரிந்து நாம் ஒரே விதமான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம் என்ன சொன்னால், இட்லியா இட்லியை மட்டும் சாப்பிடுங்க, ரவையா ரவை மட்டும் சாப்பிடுங்க, கஞ்சியா கஞ்சி மட்டும் சாப்பிடுங்க. இப்படி எது ஒரே விதமாக இருக்கக்கூடிய உணவை, கலவை இல்லாத, புளி இல்லாத, தக்காளி இல்லாத, இஞ்சி பூண்டு இல்லாத, காரம் இல்லாத ஒரே விதமான உணவை நீங்கள் ஒரு நம்பிக்கையுடன் ஒரு வாரமாவது நீங்கள் ஒரு நோயாளியாக இருக்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டுவாங்க. ஏன்னா நீங்கள் நிறைய பத்தியம் போட பத்தியத்தில் தான் உங்கள் நோய் சுகமாகுவதே தவிர நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்தில் கண்டிப்பாக நோய் சுகமாகவில்லை. மருந்தில் சுகமாகுதுன்னு சொன்னால் என்ன மருந்து என்ன உணவானா சாப்பிட்டுக்குன்னு சொல்லணும். அப்படி இல்லைல்ல, இந்த மருந்தை சாப்பிட்டா நீங்கள் இத்தனை நாள் பத்தியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இங்கு மருந்தும் வேண்டாம், பத்தியமும் வேண்டாம், உணவாகவே ஒரே விதமான உணவை நீங்கள் உண்ணுங்கள் அப்படிங்கிறத நம்ம ஒரு வாரமாவது அதை நீங்கள் வந்து என்ன செய்யலாம், நீங்கள் கடைபிடிச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதனுடைய நிவாரணம் கண்டிப்பாக கண்டிப்பாக தெரியும். அத்தியாயம் வந்து 2ல் 61. இன்னும் மூஸாவே, ஒரே விதமான உணவை நாங்கள் சகிக்க மாட்டோம், ஆதலால் பூமி விளைவிக்கும் அதன் கீரையையும் அதன் வெள்ளரிக்காயையும் அதன் கோதுமையையும் அதன் பருப்பையும் அதன் வெங்காயத்தையும் எங்களுக்கு வெளிப்படுத்தி தருமாறு உம் இறைவனிடம் எங்களுக்காக கோரும். இது எங்களுக்கு வேணும், அதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் கலவையாக சாப்பிட்டுட்டோம், ஊறுகாய் சாப்பிட்டு பழகிட்டோம், மாங்காய் சாப்பிட்டு பழகிட்டோம், நாங்கள் வந்து அப்பளம் சாப்பிட்டு பழகிட்டோம், இன்னும் விதவிதமாக நான் செஞ்சு சாப்பிட்டு பழகுனதுனால இந்த நாவானது செத்து போச்சு சொல்லுவாங்க. இப்போ வெளியூர்லேயோ இல்லை 10 நாள் வீட்டில் நல்லா சுவைச்சு சுவையாக சாப்பிட்டுட்டு வெளியூருக்கு 10 நாள் போயிட்டு வந்து வீட்டில் என்ன சொல்லுவாங்க, நாக்கு செத்து விட்டது, அங்கே உணவு சரியில்லை, எங்கள் வீட்டில் இருந்த மாதிரி, எங்கள் தமிழ்நாட்டில் இருந்த மாதிரி, எங்கள் நாட்டில் இருந்த மாதிரி உணவு இல்லை, எங்கள் அம்மா செஞ்ச மாதிரி உணவு இல்லை, என் மனைவி செஞ்ச மாதிரி உணவு இல்லை அப்படி என்று சொல்லக்கூடிய அந்த நாக்கு செத்து. அதே போல தான் கேட்குறாங்க, எங்களுக்கு ஒரே விதமான உணவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுக்கு இந்த பூமியில் இருக்கக்கூடிய பூமி விளைவிக்கக்கூடிய கலவையான உணவுகள் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்கப்படும் போது இறைவன் என்ன கூறுகிறான்னு சொன்னால், எது உங்களுக்கு நல்லதாக இருக்கின்றதோ, நான் எதை நல்லதாக கொடுக்கிறேனோ அதை தவிர்த்து நீங்கள் இழிவானதையும் நீங்கள் கஷ்டமானதையும் துன்பமானதையும் நீங்கள் கேட்குறீங்க. இப்படி நீ கேட்டுக்கிட்டு நீங்கள் கேட்குறீங்க. அப்படி கேட்டால் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கு, உங்களுக்கு கஷ்டங்களும் வறுமைகளும் தான் நீடிக்குமே தவிர உங்களுக்கு நான் சொல்வதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது உங்களுக்கு தடுக்கப்பட்டதாக இருக்கும் சொல்லப்படுகிறது. இப்போ இயற்கையான உணவை தடுத்தால் நாம் இயற்கையை தடுக்கிறோம்னு அர்த்தம். இயற்கையான உணவு சாப்பிட்டா எனக்கு உடம்புக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொன்னால் செயற்கையான உணவுக்கு போகிறோம் அப்படின்னா என்ன செய்யும், இந்த இயற்கையை நம்ம கண்டிப்பாக எதிர்க்கிறோம்னு அர்த்தம். அதனால் நோய் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நோயை தீர்த்து கொள்வதற்காக நீங்கள் ஒரு மாதமோ அல்லது 2 வாரமோ இல்லை ஒரு வாரமோ இந்த ஒரே விதமான உணவை, ரவை, அப்புறம் வந்து இட்லி, இல்லைனா வந்து ஒரு ரைஸு, கஞ்சி, இதே போன்று உணவுகளை சாப்பிட முடியாது. இதே போன்று உணவுகளை ஒரு வாரமோ அல்லது 2 வாரமோ இல்லை ஒரு மாதத்துக்கோ நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனுக்கும் கண்டிப்பாக நிவாரணம் இருக்கும் என்று குர்ஆன் கூறுகிறது.